Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
ஆனால் அந்த தண்ணியில் போடுங்கன்னு இருக்காரு. இருந்தாலும் நம்பி என்னத்தையே போட சொன்னாங்கன்னு போட்டிருக்காரு. ஃபோட்டோ எடுத்து அணு விஞ்ஞானின்ற. நீ அவனோட ஏன் போய் சேர்ந்ததுனால தானே உன்னை அடிச்சான்னு சொல்லி இதை மேலும் போட்டு அடிப்பேன். அந்த மாதிரி வந்து அந்த தர்மாகோல் விஞ்ஞானியை போட்டு எல்லாரும் அடிப்பாங்க. வெளியில் வந்து இப்படிலாம் அரசியல் ரீதியாக பண்ணுவாங்க முருகனை அப்படின்னு நாங்கள் நினைக்கவே இல்லை, இதுக்கெல்லாம் நாங்கள் ஆதரவு இல்லை. அப்போ நீ வந்து இவ்வளோ கூமுட்டையாக இருக்கியா, இல்லை கூமுட்டையாக இருக்கிறதுனால அவங்க பயன்படுத்திக்கிறாங்களா, இல்லை அவங்க பயன்படுத்தி நீ கூமுட்டையாக மாறிட்டியா
இல்லை சார், இப்போ இதனால admk பாஜக பிளவு.
அப்படின்னு. admk முடிஞ்சு போச்சு, admk முடிஞ்சு போச்சுட்டு நீ admk பிளவு வரும். கட்சி ஆட்டையை போட்டாங்க அவங்க, முடிஞ்சு போச்சுங்க. இப்போ இந்த நடிகர் சொன்னீங்க போண்டாமணி கேள்விப்பட்டிருக்கீங்களா, தெரியுமா உங்களுக்கு?
பவன் கல்யாண்
போண்டாமணியை தெரிஞ்சவனு கூட இந்த ஆளு தெரியாது. போண்டாமணி ஃபோட்டோவையும் பவன் கல்யாண் ஃபோட்டோவையும் தமிழ்நாட்டில் காமிச்சிங்கன்னா எவனுக்குமே இது போண்டாமணியை தெரியுமே. ரஷ்யாவில் போய் கிருஷ்ண கிறிஸ்டின் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு உனக்குன்னு முருகனுக்கு என்னடா சம்மந்தம்?
சார் அவங்க தான் சொன்னாங்க ஆறு லட்சம் பேரா.
பிரம்மாண்டமான கூட்டம்னு யாருங்க சொன்னா? அது கணக்கு தெரியுமாங்க அவங்களுக்கு? குருட்டு பயலுகளுக்கு பதினஞ்சாயிரம் பேர் வந்திருக்காங்க, அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் இது பண்ணும்போது அண்ணாமலைலாம் குஷ்புவை வளரவே விடலை. அப்போ முருகனுக்கு வந்து meena சொந்தக்காரவங்க கிடையாது, கலாமாசு சொந்தக்காரங்களாம் கிடையாது, ஜாதிக்காரங்களா எதுவுமே இல்லை. பெண்கள் அவங்க குத்துவிளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டாங்களா மீனான்னா அது கிடையாது. அண்ணாமலை பழி வாங்கி டோட்டலாக காலி பண்ணி விட்டாங்க. ஜி முன்னிலையில் கட்சியில் சேர்றீங்கன்னா என்ன அர்த்தம்? modi இருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் அமித்ஷா ஜி இருக்கணும். கூட்டு போனால் அங்கே வந்தால் முருகன் ஜி வர்றாரு, அவர் முன்னிலையில் கட்சி சேர்த்து விட்டோன்னே அண்ணாமலை டென்ஷன்.
இப்போ அண்ணாமலை போனனால முருகன் பாஜகல வந்து பயங்கரமா பவர் ஆகிறாராங்கிற ஒரு கேள்வி வருது.
இந்த கடவுள் முருகன் எப்பயுமே பவர்ஃபுல் தான். நீங்கள் எந்த முருகனை கேட்குறீங்க?
நான் lmurugan சொல்றேன். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
முருகர் பக்தர் மாநாடு மதுரையில் நடத்துனாங்க, விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதிமுகவின் கொள்கை தலைவருடைய புகைப்படங்கள் ஒரு ஏவியில் போடப்பட்டுச்சு. முக்கிய அமைச்சர்கள், முன்னாள் முக்கிய அமைச்சர்கள், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் உட்காந்துருந்தாங்க. அங்கே ஏவி ஏவி ஏவியெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் திருப்பி வந்து பத்திரிகையாளர் சந்திப்பாங்க.
முக்கிய அமைச்சர் முக்கிய அமைச்சர் முக்கால்
கொள்கையில ஒருபோதும் சமரசம் கிடையாது அதிமுகங்கிறாங்க. எதற்காக இவங்க முருகர் மாநாடுக்கு போகணும்? முருகர் மாநாடு சொல்லும் செய்தி என்ன?
முருகன் மாநாடு சொல்கிற செய்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது. முருகன் மாநாடு செய்தி இல்லை. இப்போ இது இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, bjp ரொம்ப இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தெர்மாக்குள் வீட்டில் போய் ஏதோ காசு எடுத்ததாக சொல்கிறாங்க, கத்தியை காட்டி மிரட்டி. அவரும் போய் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அப்படியா, ஏங்க அவங்களோடலாம் பழக்கம் வச்சிங்க? முதல்ல அதுதான் கேட்டிருக்காரு. காவல்துறையில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவன் உங்கள் வீட்டு வரைக்கும் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா அவனோட நீங்கள் உங்களுக்கு என்னங்க பழக்கம்? இந்த சின்ன வயசுலலாம் என்ன பண்ணுவேன்னா, நம்ம பிள்ளைங்க வந்து போய் பக்கத்து வீட்டு மூணாவது வீட்டு பிள்ளைகிட்ட சண்டையை போட்டு அடி வாங்கிட்டு வரும். அவன் அடிச்சுட்டா அடிச்சுட்டான்னு இதை போட்டு சாத்துவாங்க, நீ எதுக்கு அங்கே போன? புரியுதா? பல வீடுகளில் அது பண்ணி அடித்தவனை விட்டுருவாங்க, நீ அவனோட ஏன் போய் சேர்ந்ததுனால தானே உன்னை அடித்தான்னு சொல்லி இதை மேலும் போட்டு அடிப்பாங்க. அந்த மாதிரி வந்து அந்த தர்மாகோல் விஞ்ஞானியை போட்டு எல்லோரும் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அது போக நீங்கள் வந்து சில பேரை கத்தியை காட்டி மிரட்டி கூப்பிட்டதா சொல்கிறாங்க மாநாட்டுக்கு.
அப்படியா சார்?
வர்றியா முருகன் பேரை சொல்லி நைட்டோ நைட்டாக உன்னை முடிச்சு கட்டுவா, முருகன் முருகன் வந்து உன்னை கொண்டுட்டாருன்றுவோம் நாங்கள், நீ வந்து சரியாக விரதம் இருக்கல, இது பண்ணல, தெய்வ பக்தி இல்லாமல் இருக்கேன்னு சொல்லி வேலை வச்சு குத்திட்டாருன்றோன்னு சொல்லி மிரட்டிருக்காங்க. மிரட்டி கூப்பிட்டு போயிருக்காங்க, இவங்களும் போயிருக்காங்க. போயிட்டு உதயகுமார்னு ஒரு ஆ ஆகப்பெரும் அறிவாளி இருக்கார். எங்கள் அண்ணன் செல்லூர் ராஜு கூட நல்ல மனுஷன், கெடுதல் நினைக்க மாட்டார் யாருக்கும். அவரை கொண்டு போய் எங்கிட்டா கோர்த்து விட்டுருவாங்களே தவிர அதிகாரி கோர்த்து விட்டது தானே. ஆனால் அந்த தண்ணியில் போடுங்கன்னு இருக்கார். இந்த ஆள் நம்பி என்னத்தையே போட சொன்னாங்கன்னு போட்டிருக்காரு. ஃபோட்டோ எடுத்து அணு விஞ்ஞானின்ட்டாங்க, இது விஞ்ஞானி, தெர்மாக்குள் விஞ்ஞானின்ட்டாங்க. இவருக்கு தெர்மாக்குளை பற்றியும் தெரியாது, எதுக்காக அந்த அதிகாரி போட சொல்கிறாருன்னு தெரியாது. அந்த ஆள் ஓடி போயிட்டாப்புல. ஸோ அந்த மாதிரி ஒரு அப்பாவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர் வி உதயகுமாரை கூப்பிட்ருக்காங்க. எங்கே கூப்பிட்டாலும் போயிடுவோம், பிஜேபிக்காரங்க கூப்பிட்டா போயிடுவாப்புல. போய் மேடையில் உட்காந்துருக்காங்க. இவங்களே போட்டு கழுவி கழுவி ஊற்றி வெளியில் வந்து இப்படிலாம் அரசியல் ரீதியாக பண்ணுவாங்க முருகனை அப்படின்னு நாங்கள் நினைக்கவே இல்லை, இதுக்கெல்லாம் நாங்கள் ஆதரவு இல்லை. அப்போ நீ வந்து இவ்வளோ கூமுட்டையாக இருக்கியா, இல்லை கூமுட்டையாக இருக்கிறதுனால அவங்க பயன்படுத்திக்கிறாங்களா, இல்லை அவங்க பயன்படுத்தி நீ கூமுட்டையாக மாறிட்டியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. மாதிரி இவர்கள்லாம் வந்து எதுக்கோ பயந்து போகிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. மிரட்டலுக்கு பயந்து போய் உட்காந்துருக்காங்க. bjp ஒரு நாசகார சக்தின்னு அவருக்கு தெரியும்.
அண்ணா பெரியார் அண்ணா பெரியாரை பத்தி ஒரு ஏவியை போடுறாங்க. அதற்கான கண்டனங்களை ஒண்ணு அங்கிருந்து வெளியே இருந்தா பரவாயில்ல, ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு நான் அப்ப கவனிக்கலைங்கிறாரு.
இல்லை, ராஜேந்திர பாலாலாம் கூமுட்டை பையங்க, புரியுதா ஒன்று? அதை முதல்ல நீங்கள் நினைச்சுங்க. ராஜேந்திர பாலாஜி அவன் அவன் பேசுறதெல்லாம் தப்பே கிடையாது. அண்ணாவையும் பெரியாரையும் போட்டுட்டு அந்த கட்சியில் இருந்து கொண்டு நீ வாய்க்கிலே எல்லாரையும் பேசுகிறீங்கல்ல. மு க ஸ்டாலின் அப்படின்னீங்க, பிடிச்சி உள்ள விரட்டி விரட்டி பிடிச்சாங்க, மலையில் போய் விரட்டி, என்ன கஞ்சா திருடனை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு வந்துச்சு போலீஸ். நாலு வருஷம் அமைதியாக இருந்தில்ல, வாயை தப்பு பண்ணிட்டேன், அரசியல் ரீதியாக பண்ணிட்டேன்னு இல்லை. ஸோ இப்போ எதுக்கு இப்போ அங்கே போய் அவங்க மாநாட்டில் உங்களுக்கு என்ன வேலை? ரெண்டா அங்கே போய் உங்களே அசிங்கப்படுத்தியிருக்கேன், அதையே உட்காந்து கேட்டுட்டா அப்போ வந்து பதவிக்காக எதை வேணாலும் பண்ணுவீங்களா? அந்த மாதிரி தானே இது. ஸோ இப்போ இந்த கும்முட்டைகளை பற்றிலாம் நீங்கள் பேசுகிறதே வேஸ்ட்டுங்க. அது போய் நீங்கள் admk முடிஞ்சு போச்சுங்க, admk முடிஞ்சு போச்சுட்டா நீங்கள் admk பிளவு வரும்.
இல்லை சார், இப்போ இதனால admk பாஜக பிளவு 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 வருமா அந்த கூட்டணி இல்லைங்கிற ஒரு ஆ கட்சியை முடிஞ்சிச்சு.
கட்சியை ஆட்டையை போட்டாங்க அவங்க, முடிஞ்சு போச்சுங்க. இப்போ கூப்பிட்ற இடத்துக்குலாம் போகணுங்க, கூப்பிட்ற மாநாட்டுக்கெலாம் போகணும், கூப்பிட்ற இடத்துக்குலாம் போகணும். இல்லைன்னா நைட்டோட நைட்டாக ஆளை வச்சு மிரட்டி வீட்டில் இருக்க காசை தூக்கிட்டு போயிடுவாங்க, காரை பிடிங்கிட்டு போயிடுவாங்க. இவர்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லைன்னா உன்னை தூக்கி உள்ளே வச்சு இடி ரைடுன்னு வாங்க. எங்களுக்கு ஈடினா என்னன்னே தெரியாது. பயந்து போய் போய் உட்காந்துருக்காங்க.
திராவிட கொள்கைக்கு எதிராகவே முருகர் மாநாட்டை அரசியல் மாநாட்டா மாத்தினது ஆந்திராவுடைய துணை முதல்வர். இந்து மதத்தை வந்து இழிவுபடுத்தாதீங்க, அவமதிக்காதீங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் இந்து தர்மத்தை பத்தி அவர் பேசிட்டு போயிட்டாரு. அதுவும் எப்படி சார் பாக்குறீங்க அந்த விஷயத்த?
அதாவது இந்த நம்ம தமிழ்நாட்டில் இந்த பையங்க டூ கே கிட்ஸு எல்லாம் ரொம்ப கண்டித்து வைக்கணும். இந்த யூடியூப்பு, இந்த விஷுவல் சோசியல் மீடியாலாம் கொஞ்சம் அடக்கி வைக்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு துணை முதலமைச்சர், ஒரு நடிகர். அப்போட்டு அவன் அவன் சொல்லி போட்டு அந்த ஈத்தர பைய என்ன இப்போ டேய் ரஷ்யாவில் போய் கிருஷ்ண கிறிஸ்டின் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு உனக்கு முருகனுக்கு என்னடா சம்மந்தம்னு போடுறாங்க. அப்படி போடலாமா? அவன் அவன் ஒரு துணை முதலமைச்சர் தான், ஏதோ தெரியாமல் இங்கே இங்கெல்லாம் தெரியாதுன்னு நினச்சி வந்து பேசுகிறாப்புல. ஒரு bjp யில் காசை கொடுத்து இது இது மாதிரி தான் bjp யில் கூப்பிட்டு சாணி அடி வாங்க விடுறது இதுதான். அப்போ இப்போ அந்த நடிகருடைய படம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு நாள் கூட ஓடாது. போண்டாமணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியுங்களா உங்களுக்கு? போண்டாமணியை தெரிஞ்சவனுக்கு கூட இந்த ஆளை தெரியாது. யார் இந்த நடிகர் சொன்னீங்க?
ஆ பவன் கல்யாண்.
போண்டாமணி ஃபோட்டோவையும் பவன் கல்யாண் ஃபோட்டோவையும் தமிழ்நாட்டில் காமிச்சிங்கன்னா எவனுக்குமே போண்டாமணியை தெரியுமே தவிர அவர் இறந்துட்டா கூட தெரியும்.
ம்
ஆனால் பவன் கல்யாணம் எவனுக்குமே தெரியாது. நீ வந்து என்ன பேசுகிறன்றது தான் இது. அதுக்காக இவங்க இந்த மாதிரி அசிங்கமாலாம் போடக்கூடாது. பவன் கல்யாணம் அசிங்கமாக போடுறாங்க, காது கொடுத்து கேட்க முடியல, அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாங்க. யாரா நீன்றாங்க, எங்கேருந்துடா வந்த, ஏன்டா உனக்கு இங்கே பொம்பளையே கிடைக்கலையாடா இந்துவில், எங்கேயோ போய் அதுவும் மொதல் பொண்டாட்டியை காலி, ரெண்டாவது பொண்டாட்டி, மூணாவது பொண்டாட்டியாக போய் ஒரு ரஷ்யாக்காரியை கல்யாணம் பண்ணிட்டு நீ எல்லாம் முருகனை பற்றியாடா பேசுகிற அப்படின்றாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பேசக்கூடாது, அது தப்பு. அது என்ன இருந்தாலும் ஒரு துணை முதல்வராக இருக்கார்ல, அவங்க இவங்க தான் கூட்டு வந்து அசிங்கப்படுத்தி விட்றாங்கன்னு இருக்காங்க. நம்ம பசங்க அந்த மாதிரி தப்பாக போடக்கூடாது, மரியாதையாக போடணும், விமர்சனம் பண்ணலாம்.
இப்போ பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையுமே அதுதான் பேசியிருக்காரு. பள்ளி செல்லக்கூடிய நம்ம இந்து குழந்தைகள் திருநீரையும் ருத்ராட்சத்தையும் அணியாமல் போறதை வந்து பயப்படாதீங்க, அச்சப்படுறாங்க, இனிமே அச்சப்படக்கூடிய காலம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
வெறும் சேராக கிடந்துச்சுன்னாங்க அண்ணாமலை பேசும்போது. அப்படியா சேரா பத்தாயிரம் பத்தாயிரம் சேர் ஆர்டர் பண்ணீங்க, ஆயிரம் பிரம்மாண்டமான கூட்டம்னு யாருங்க சொன்னா?
சார் பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டிட்டாங்க சார். அவங்க தான் சொன்னாங்க ஆறு லட்சம் பேரா,
அவங்க சொல்லி இப்போ ஆறு லட்சம் பேர்னா என்ன இது கணக்கு தெரியுமாங்க அவங்களுக்கு? குருட்டு பயலுகளுக்கு ஆறு லட்சம் பேர்னா என்னன்னு தெரியும். பதினஞ்சாயிரம் பேர் வந்திருக்காங்க, அவ்வளோதாங்க. பதினஞ்சாயிரம் பேர் கூட்டம் ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி அதை ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், ஒயிடாங்கில் பிரம்மாண்டம் இப்படி தெரியும்.
ஐம்பது லட்சமா தெரியும்.
கிட்ட போய் பார்த்தீங்கன்னா வெறும் சேர் தான் இருக்கும். ஆறு லட்சம் பேர்னா என்ன கணக்குன்னு தெரியுமா? ஒரு லட்சம்னா என்னன்னு தெரியுமாங்க அவங்களுக்கு? ஒரு லட்சம் பேர் கூடுறாங்க அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி டுபா கூறுங்க அவங்கள போய் நீங்கள் வேறு.
நடிகை meena வந்து துணை ஜனாதிபதியை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க.
ஐயோ
பாஜகல முக்கியமான பொறுப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பட்டியல் வந்து போயிருக்குங்கிறாங்க. குஷ்பு, meena, சரத்குமார், விஜயதாரணி இவர்களுடைய பட்டியல்லாம் போயிருக்குனாங்க.
தேவயானி தேவயானி சரோஜா தேவி இருக்கா இல்லையா? அவங்களாம் இல்லையா சார்? இல்லையா? அவங்கள சேர்த்துற வேண்டியதானேங்க. நீங்கள் எல்லாம் இதில் வந்து இப்போ நடிகர் சங்கத்தில் ஒரு லிஸ்ட்டை கொடுத்து ஒரு பத்து பொதுச் செயலாளர் போடலான்னு இருக்கோம், நீங்களாம் இப்போ சொல்லுங்கன்னா டக்குன்னு அவங்க பழைய நடிகை லிஸ்ட்டு கொடுங்கன்னா கொடுக்க போகிறாங்க. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் விஷால்கிட்ட வந்து ஒரு லிஸ்ட்டை கொடுத்து பழைய நடிகைகள் லிஸ்ட்டு இருக்குது, நீங்கள் இந்த பத்து பேர் ஒரு ரெண்டு நடிகர் மட்டும் உள்ளே சேர்த்துங்க, ஒரு எட்டு பேர் கொடுங்கன்னா கொடுத்துட போகிறாப்புல. நீங்களே பார்த்து அந்த பருப்பை யாருக்காக பொறுப்பை கொடுத்துருங்க அப்படின்னா விஷால் கூப்பிட்டு ஒரு நைட்டு ஒரு பார்ட்டியை வச்சு இந்தாங்க, நீங்கள் இந்த பொதுச் செயலாளர், நீங்கள் பொதுச் செயலாளர், நீங்கள் ஒரு பொதுச் செயலாளர், யார் எடுத்து எதை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா எல்லோரும் ஆளுக்கு ஒன்றா எடுத்துகிட்டு போக போகிறாங்க. பதவி தான் நம்மளாக போடுறது தானே.
ஸோ நடிகை meena வுக்கு வந்து மட்டும் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தெரியுது சார்.
இல்லை meena ஏற்கனவே வந்து முருகனுக்கு பயங்கர க்ளோஸு. இப்போ அரசியல் ரீதியாக நீங்கள் வந்து meena வந்து எப்படின்னா ஒரு பொங்கல் விழாவுக்கு டெல்லிக்கு போனாங்க. அங்கே யார் யார் இருந்தான்னா ஒரு பசுமாடு, ஏன்னா
இல்லை, அந்த விழாவுமே lmurugan வீட்டில் தான் நடந்துச்சு.
அங்கே இருந்தது ஜி இருந்தாரா, ஒரு பசு மாடு இருந்துச்சா, இப்போ கலா மாஸ்டர் பார்த்தீங்களா, அதில் அந்த கூட்டத்தில் முருகன் வீட்டில், வீடு வந்து முருகன் வீடு, வந்தது ஜி. தமிழ்நாட்டிலேருந்து போனது கலா மாஸ்டர் யார்?
meena
meena. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட இப்போ நாற்பது வருஷமாக இருக்காங்களே, யார் கலா மாஸ்டர்லாம் bjp யில்.
கலை பிரிவில். ஆமாம்,
அதனால தான் பிரைம் மினிஸ்டர் வீட்டுக்கே கூப்பிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இப்போ வந்து போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போனவன், வெட்டு வாங்கினவன், இவன்லாம் இருக்கான். இவன்லாம் கூப்பிடல, மீனாவை கூப்பிட்ருக்காங்க. மீனாவையும் டான்ஸ் மாஸ்டர் கலாவையும் கூப்பிட்டு அங்கே மாட்டுக்கு மாட்டை நிற்க வச்சு மாட்டுக்கு வந்து ராஜஸ்தான் போர்வையை வாங்கி பொத்தி விட்டு, ராஜஸ்தானில் இந்த வீட்டில் நடுவில் விரிப்பாங்க பாருங்கள், எவனோ மாட்டுக்கு எதாவது மரியாதை செய்யணும்னு இருக்காங்க. சரின்னு அங்கே பக்கத்தில் ராஜஸ்தானி கடையில் போய் ஜி வராருன்னு சொல்லி ஒரு பெரிய போர்வை வாங்கி மாட்டு மேலே போட்டு, அது மாடு பாரு இவ்வளோ நாள் நம்ம மேலே குளிர்லேயே வெயில்லையும் நம்ம பாட்டுக்கு பட்டியில் படுத்து கிடக்கும், இன்றைக்கி என்னமோ போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதெல்லாம் போட்டு ஜி வந்து மாட்டுக்கு இதெல்லாம் கொடுத்தாரு. கொடுத்து பொங்கல் வச்சாங்க. பொங்கல் ஏற்கனவே கிண்டிட்டாங்க. ஜி வர்ற நேரத்தில் கரண்டி மட்டும் கொடுத்து ஒரு ஆக்ஷன், ஒரு ஃபோட்டோ, கூட meena நின்று பொங்கலோ பொங்கல்னு கேட்டுனாங்க. அப்போயே meena வந்து, ஏன்னா ஒரு அதாவது இப்போ நீங்கள் உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு நெருக்கமானவங்கள, தெரிஞ்சவங்கள, சொந்தக்காரவங்கள தானே கூப்பிடுவீங்க. அப்போ முருகனுக்கு வந்து meena சொந்தக்காரவங்க கிடையாது, கலா மாஸ்டர் சொந்தக்காரங்களாம் கிடையாது. நான் முருகன் கரூர் பக்கத்தில், கலா மாஸ்டர் இந்த ஊரே, மீனாவுக்கு இந்த ஊர் கிடையாது. அப்போ ஜாதிக்காரங்களா சொந்தக்காரங்களா எதுவுமே இல்லை, இல்லை கட்சிக்காரங்களா இல்லை, இல்லை ஏற்கனவே ஆர்எஸ்எஸில் வந்து பெண்கள் அவங்க குத்துவிளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டாங்களா மீனான்னா அது கிடையாது. படத்தில் மட்டும்தான் மலை கோயில் வாசல்னு ஒரு பாட்டு வரும், அதில் கார்த்திகை தீபம், அதில் தான் பார்த்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் குத்துவிளக்கு பூஜையெல்லாம் கலந்துக்கிட்டது இல்லை. அப்புறம் எப்படி வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னா ஒரு பழக்கத்தில் தான் கூப்பிட்ருக்காங்க. அப்போவே வந்து ஏதோ கொடுக்க போகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
பொறுப்பு
ஆமாம், ஏன்னா ஜி பார்வைப்பட்டவொடனே பிரைம் மினிஸ்டர் ஃபங்க்ஷனுக்கே கூடும்போது ஏதோ ஒரு பொறுப்பு கொடுப்பாங்கன்னு நான் கொடுக்கல. அதுக்கப்புறம் சரி கலா மாஸ்டர் கொடுக்கலான்னு பார்த்தா கலா மாஸ்டருக்கு எது கொடுக்கணும்னு விட்டாங்க போல. அது ஏதோ பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அந்த அம்மா கொடுத்து என்ன பண்ணுறது, meena கொடுத்தீங்கனாலே நாலு பேருக்கு தெரியும்னு. அப்புறம் ஏற்கனவே குஷ்பு ரொம்ப நாளாக கட்சியில் இருக்கிறாப்புல, அண்ணாமலை குஷ்புவை பயன்படுத்தவே இல்லை.
காங்கிரஸ்லேருந்து வந்த ரெண்டு பேருக்குமே பொறுப்பு இன்ன வரைக்கும் பெருசாக கொடுக்கல. குஷ்புவும் கொடுக்கல, விஜயதாரணி எம்எல்ஏ
யாருக்கு? விஜயதாரணி எம்எல்ஏ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, விஜயதாரணி எம்எல்ஏ எப்படி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு, அதாவது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஜி முன்னிலையில் சேர்றீங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. ஜி முன்னிலையில் கட்சியில் சேர்றீங்கன்னா என்ன அர்த்தம்? modi இருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் அமித்ஷா ஜி இருக்கணும். கூப்பிட்டு போனால் அங்கே வந்தால் முருகன் ஜி வர்றாரு, அவர் முன்னிலையில் கட்சி சேர்த்து விட்டோன்னே அண்ணாமலை டென்ஷன் ஆகிட்டு, நான் இருக்கேன் மாநில தலைவர், என்கிட்ட சொல்லி கட்சியில் சேராமல் ஜி கூப்பிட்றாருன்னு போய் எந்த ஜி வந்தாரப்போ? முருகன் ஜி தானே. அந்த முருகன் ஜி இங்கே சுற்றுறவர் தானே, எதுக்கு டெல்லியில் போய் சேரணும்னு சொல்லி போஸ்டிங் போடாமல் பழி வாங்கிட்டேன். அண்ணாமலை பழி வாங்கி டோட்டலாக காலி பண்ணி விட்டான்.
விஜயதாரணியா
இதே தானே ஒரு டோட்டலாக வாழ்க்கையின் அரசியல் எண்டுக்கே போயிட்டார், வேண்டாம் அரசியல்ன்ற ரேஞ்சுக்கு போயிட்டார். போன நேரத்தில் அப்புறம் எல்லாம் சுற்றில் இருக்கவங்கெல்லாம் பேசி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் மேடம், உங்களுக்கு ஏதாவது தரோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், annamali முடி பதவியை தூக்கிட்டோம்னா உங்களுக்கெல்லாம் வாழ்க்கை இருக்குது, அதே மாதிரி குஷ்புக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் இது பண்ணும்போது அண்ணாமலைலாம் குஷ்புவை வளரவே விடலை, அரசியலில் சொல்கிறேன். ஸோ வளர விடலை அப்படிங்கும்போது இப்போ திருப்பி எல்லாத்தையும் கூப்பிட்ருக்காங்க. அப்போ என்ன பதவி கொடுக்குறது அப்படிங்கும்போது டிஸ்கஸ் பண்ணும்போது டெல்லியில் ஏதாவது சாதா பதவி கொடுத்தானா இது பண்ண மாட்டாங்க. பொதுச் செயலாளர் தலைவர் ஒரு பத்து தலைவர் போட்டுடலாமான்னு இருக்காங்க. ராவணன் மாதிரி பத்து தலை ராவணன் மாதிரி bjp பத்து, அது எப்படி எனக்கே வேணா வைக்கிற மாதிரி இருக்கணும்னு சரி பொதுச் செயலாளர் பத்து பேர் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பேர் லிஸ்ட்டை எடுத்து meena, குஷ்பு, அப்புறம் வந்து எல்லாம் தேவயானிலாம் லிஸ்ட்டில் எழுதிருக்காங்க. அவங்க அரசியலுக்கு வரமாட்டேன்ட்டாங்க, அவங்க வரமாட்டாங்க. தேவயானி, சரோஜ சரோஜா தேவி, ஆமாம்.
இல்லை, இந்த தேர்தல் வரைக்குமா சார்? இது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்கும்.
அப்புறம் வந்து இவங்க நம்ம இப்போ சீரியல்லாம் நடிச்சிருக்காங்க, பழைய எம்ஜிஆர் ஹீரோயின், இவங்களெல்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. இவங்களெல்லாம் நம்ம கூப்பிடலாமா பொதுச் செயலாளராக போட்டுன்னு. அவங்கள பாதி பேர் வரமாட்டேன்றாங்க.
ம்
கடைசியில் மீனாவும் குஷ்பு ஏற்கனவே கட்சியில் இருந்ததுனால ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது வரட்டும், அந்த தகவல் வந்ததுக்கப்புறம் தெரியும்.
ம்
அந்த லிஸ்ட்டை நீங்கள் நடிகர் சங்கத்திலேயோ தயாரிப்பாளர் சங்கத்திலேயோ கொடுத்தோம்னா, ஏன்னா தயாரிப்பாளர் சங்கம் நிறையா இருக்குது, அதனால் பிரச்சனை வந்துடும்.
ம்
நடிகர் சங்கத்தில் விஷால்கிட்ட கூப்பிட்டு கொடுத்தோம்னா அவர் கொடுத்துருவார்.
சார், இப்போ நடிகை meena வந்து இணையறதை பற்றி பத்திரிகையாளர் சந்திப்பில் நயினார்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ஆமாங்க முருகர் பக்தர் மாநாடுலாம் நடத்தி முடிச்சிருக்கோம், பாஜக ஒரு பெரிய கட்சி, ஜெயிக்கிற பக்கம் எல்லாம் வரதான் இருப்பாங்க, வந்தால் சந்தோஷம், யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்குவோம்னு சொல்லி இவர் சொல்றாரு. ஆனால் meena போய் பார்த்துட்டு ட்விட்டர்லாம் போட்டு போயிட்டாங்க அவங்க. இவர் நயினாருடைய பேச்சை எப்படி சார் பார்க்குறீங்க?
நயினார் பாவங்க, அவர் ஏதோ அவர் கூ கூட்டத்தில் வந்து கணக்கு தெரியாது போல நயினார். ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கலந்துக்கிட்டது பத்து லட்சம்ன்றாங்க இவங்களா. ஏன்னா நம்புவாங்கள நாலு பேர் வீடியோ எடுத்து போட்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாவம் தான், அவரும் ஏதாவது கட்சியில் ஏதாவது பண்ணி தானே ஆகணும். எப்படி admk bjp உடச்சி விட்ருவாங்க எலெக்ஷனுக்குள்ளே, உடச்சி விட்டு நாசம் பண்ணி.
அதை நயினாரே சொல்றாரு, நீங்கள் கூட்டணியை காலி பண்ணணும்னு தானே இருக்கீங்க அப்படிங்கிறாரு.
அதான் ஆமாம், நீங்கள் நீங்கள் மட்டும் கூட்டணி ஒன்றா வச்சுருக்கணும்னா இருக்கீங்க. மூணு கூமுட்டைங்களை கூட்டு மேடையில் ஏற்றி விட்டு திராவிட தலைவர்களை பற்றி எதிர்த்து பேசுகிறீங்க, முருகனை வந்து அரசியல்வாதியாக மாற்றுறீங்க, அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துகிறீங்க போது அதுக்குள்ளே அவங்க இருந்தாங்கன்னா டோட்டலாக நாசம் தானே bjp இது admk. அந்த edappadi யை கூப்பிடுங்க பார்ப்போம், edappadi யை கூப்பிட்டு ஒரு கூட்டம் நடத்திடுங்க நீங்கள் பார்ப்போம். bjp யில் கூட்டணி தலைவர் தானே, போடுங்க பார்ப்போம்.
ஆனால் edappadi அது சம்மந்தமாக எந்தவித கண்டனங்களும் தெரிவிக்கல சார் இது வரைக்கும்.
அவர் ஒதுங்கிட்டாருங்க, போஸ்டிங் மட்டும்தான், நீங்கள் எதாவது பண்ணி சண்டையை போட்டுவாங்க, எலெக்ஷன் நெருங்கும் போது நான் ஆட்டையை கலைச்சி விட்றேன்.
எப்படியோ போங்கடா அப்படின்ட்டாரா? ஆனால் பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
bjp பிரியறது இல்லை, bjp யை ஒழிச்சு கட்டிடுவார்.
ஆ edappadi
அவருக்கு அந்தளவுக்கு அந்த இது டேலண்ட் இருக்குது. edappadi அவங்க ஒழிச்சு கட்டிடுவாங்க. இந்த ரெண்டு பேரும் ஒழிச்சு கட்டிட்டு கட்சி இருக்கும், ஆ ஆட்சி இருக்காது, ஆள் இருக்க மாட்டாங்க.
annamali வந்து ஓரம் கட்டப்படுகிறாருன்னு சொல்லி சில செய்திகள்லாம் வருது. அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களை இப்போ முருகர் பக்தர் மாநாடு முடிஞ்சு கூட பேட்டிகள்லாம் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்க்க முடியுது. இப்போ annamali போனனால முருகன் பாஜகல வந்து பயங்கரமா பவர் ஆகிறாராங்கிற ஒரு கேள்வி வருது.
முருகன் எக்காலத்துலேயும் பவராக முடியாது. அந்த கடவுள் முருகன் எப்பயுமே பவர்ஃபுல் தான். நீங்கள் எந்த முருகனை கேட்குறீங்க?
நான் lmurugan ஐ சொல்றேன்.
lmurugan, அதானே lmurugan சொல்லி. எல் முருகன்லாம் வந்து பாவம் தான், என்ன பண்ணுறது? அமைச்சராக இருந்திருக்காரு, ஏதாவது தமிழ்நாட்டுக்கு பிரயோஜனம் இருக்கா?
ம்.
அவங்க சொந்த குடும்பத்துக்கு பிரயோஜனம் இருக்கா? எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் lmurugan பாவப்பட்ட ஜீவன் விடுங்க.
சார், annamali ஓரம் கட்டப்படுறது உண்மைதானா சார்?
annamali எங்கெங்க நடுவில் இருக்கார்? annamali எந்த பதவி எப்படி ஓரம் கட்டப்படுறான்னு எப்படி சொல்கிறீங்க? அண்ணாமலைக்கு எந்த பதவியும் இல்லை, அப்புறம் என்ன கூப்பிட்டு நடுநாயகமாக நிற்க வைப்பாங்க?
ம். தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வார் ரூம் போட்டது வந்து பாஜகவுக்கு எதிராக இல்லை, பாஜகவில் இருக்கக்கூடிய சில சக்திகளுக்கு எதிராங்கிறாரு. இப்போ பாஜகவுக்குள்ளே ஒரு போராட்டமும் ஒரு வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
அது ஏற்கனவே போராட்டம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. பாஜக பாஜக இப்போ ஒற்றுமையாக இல்லையே, பாஜக நாலு துண்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் அந்த ப்ரெட்டெல்லாம் வெட்டி பேக் பண்ணி வச்சுருப்பாங்க பாருங்க. கவரை உடச்சிங்கன்னா தனித்தனி துண்டாக வரும். அந்த மாதிரி தான் பார்க்க ப்ரெட்டு பாக்கெட் மாதிரி இருக்கும். அதை கலட்டினீங்க அப்படின்னா ஸ்லைஸ்டாக போட்டு வச்சுருப்பாங்க, தனித்தனியாக எடுத்து ப்ரெட் ஆம்லேட் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது bjp. நீங்கள் வந்து ஒன்றா இருக்குன்னு பார்க்காதீங்க. நீங்கள் ப்ரெட்டு பாக்கெட்டை பார்த்துட்டு சொல்லிட்டீங்க ப்ரெட்டு பெருசாக இருக்குன்னு, பிரிச்சிங்கன்னா தூள் தூளாக போயிடும்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தம்பிங்க. நன்றி சார்.
நன்றி வணக்கம்.